Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் பார்ட் 1 வீடியோவில் வந்து பச்சை மிளகாய் செடி வந்து எப்படி வளர்த்தேன் அப்படின்றத ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம பச்சை மிளகாய் வந்து அறுவடை செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் டேப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வீட்டில் ஆர்கானிக் முறையிலே வந்து வளர்ந்த பச்சை மிளகாய். ஸோ இதை வந்து பறித்து நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு இருக்கிற சந்தோஷமே தனி தான். பாருங்கள், ஒரு கிளையிலே வந்து வரிசையாக எவ்வளவு பச்சை மிளகாய் இருக்குது, அதான் உங்கள்கிட்ட நான் காட்டிகிட்ருக்கேன். ஒவ்வொரு கிளையிலையும் வந்து வரிசையாக ஒரு குறைஞ்சது 6லேருந்து 7 பச்சை மிளகாய் இருக்குது. இந்த மிளகாய் நல்லா காரமாகவும் இருக்குது. இந்த செடியை வந்து எப்படி வளர்க்கலாம், இதுக்கு என்ன மண் கலவை, இதுக்கு என்ன இயற்கை உரம் போடணும், அடுத்து இதுக்கு என்ன நோய் தாக்கம், அது எப்படிலேருந்து பாதுகாக்கலாம், எல்லாமே வந்து அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதே போல் நீங்களும் வந்து தொட்டிலையும் இதை வந்து வளர்க்கலாம். இதே மாதிரியே வந்து நிறைய மிளகாய் நம்மளுக்கு வந்து நிறைய காய்க்கும். இதில் வந்து மிளகா வந்து நாங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் ஒரு 1/4 கிலோ மிளகா போல் நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். நல்லாவே காய்க்குது. பறிக்க பறிக்க இன்னும் நிறையா வந்து பூ வச்சு அதில் காய் வருது. பாருங்கள், மிளகா வந்து நல்லா நீட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கவே எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. இன்னும் நிறையா வந்து நம்மளை பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்கு. இந்த ஒரு சின்ன செடியிலே வந்து நம்ம 2 வாரத்துக்கு ஒரு தடவை 1/4 கிலோ மிளகாய் வந்து நம்ம அறுவடை செய்கிறதுன்றது கரெக்டாக நம்ம செடி வளர்த்துருக்கோம் அப்படின்றது தான். உங்களுக்கு சப்போஸ் தோட்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் தொட்டிலையும் அப்படி இல்லைனா மாடி தோட்டத்துலேயும் வந்து என்ன மண் கலவை யூஸ் பண்ணணும், அதை எப்படி வந்து தனித்தனியாக எடுத்து வைக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக எவ்வளோ க்ரீனிஷாக ஆர்கானிக் முறையில் வந்து நம்ம பச்சை மிளகாய் வந்து நம்ம வீட்டிலே வந்து அறுவடை செஞ்சுருக்கோம். ஒரு 2-3 மிளகாய் வந்து செடியிலே வந்து பழுத்துட்டு இதை பிரித்து அதை வந்து நம்ம சமைக்கிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வந்து மிளகாய் செடி வந்து வீட்டில் வந்து வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோவில் எவ்வளவு நான் பச்சை மிளகாய் அறுவடை செஞ்சுருக்கேன் அப்படின்றத தான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.